எங்கிருக்கு என் உயிரே, என்னை விட்டு நீ தனியா வந்துவிடு கண்மணியே, எனக்கும் இங்கே ஓர் துணையா. கண்ணே நவமணியே, உன்னை காணாமல் கண்ணுறங்குமோ?
வண்ணங்கள் தேவையில்லை, உன்னை தொட்டு படம் தீட்டுவே. அடடா அது நடந்தா உலகம் வியந்து புகழும்.
ஸ்வரமேழு போதவில்லை, உன் பெயரை ஸ்வரமாக்குவேன். அடடா அது நடக்கும், உலகம் வியந்து புகழும்.
ஓடிவா ஓடிவா, இயங்கவில்லை இதயத்தில் ஒரு பா.
பாடகி பவதாரணி எத்தனை பாடகர்களுடைய குரலில் வந்த பாடல்களை நம்ம கேட்டாலும் இவங்க குரலில் வந்த பாடல்கள் மட்டும் தனியாக தெரியும். அந்தளவு ஒரு தனித்துவமான குரலுக்கு சொந்தக்காரங்க தான் இவங்க.
தாலியே தேவையில்லை, நான் தான்
இசைஞானி இளையராஜா மகளா இருந்தாலும் அந்த கர்வத்தை கொஞ்சமும் காட்டாம பாடி கொடுக்கக்கூடியவங்க தான் இவங்க.
மனசுக்கு விளங்க.
உங்க குரலில் ஸ்பெஷலாக நான் கவனிக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மழலை குரலுக்கும் முதிர்ச்சியடைந்த குரலுக்கும் இடைப்பட்ட ஒரு குரலாக இருக்கும் இவங்க குரல்.
தென்றல் வரும் வழியே
எத்தனை பேர் இதை ஃபீல் பண்ணியிருப்பீங்கன்னு தெரியல. நம்ம சின்ன வயசுல ஓடையில விளையாடும் போது இந்த பாட்டை பாடிக்கிட்டு தான் விளையாடுவோம்.
மயிலாடும் பாறை பக்கத்தில்
அநேகன் படத்துல ஆத்தாடி ஆத்தாடின்னு பாடி அனைத்து பேர்களையும் தாளாட்ட வச்சிருப்பாங்க இவங்க.
ஆத்தாடி ஆத்தாடி செம்பருத்தி.
கார்த்திக் ராஜா, இளையராஜா, யுவன் சங்கர் ராஜான்னு இவங்க மியூசிக்கில் தான் பெரும்பாலான பாடல்கள் வந்து இவங்க பாடியிருக்காங்க.
இது சங்கீத திருநாளோதல். என் வீட்டு ஜன்னல் எட்டி ஏன் பார்க்கிற, இள நெஞ்ச தொட்டு தொட்டு நீதாக்குற, கண்ணாலே பேசாதே கல்யாணம் பேசு.